அனைவருக்கும் வணக்கம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலியமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க அந்த கேஷ்பேக்க ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம் அது மட்டும் அல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவங்க கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் ஒவ்வொரு பொருட்களும் சரியான விலையில் சரியான தரத்தில் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்து தராங்க அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆப் வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பண்ணி பாருங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் ஆப்னால் அது இந்த பைமோட் இ ஷாப்பிங் ஆப் தாங்க நன்றி வணக்கம் அமாவாசைக்கு என்ன பண்ணும் அதற்குனா அமாவாசை தமிழ் அம்மாவாசையாக வேறு எதனா பேர் இதுக்கு அமாவாசைக்கு வேறு பேர் என்ன இருக்குதா அம்மாவாசைக்கு வேறு பேர் இல்லை அமாவாசைக்கு வேறு எதனா பேர் தர்ப்பணத்துக்கு வேறு தர்ப்பணம் பண்ணுறாங்க பின்னம் கொடுக்குதா பின்னம் கொடுக்குறதுக்கு கர்மாந்தரத்துக்கு தர்ப்பணம் சரி செத்தவங்களுக்கு உங்களுக்கு தர்ப்பணம் பண்ணணுமாம்மா அமாவாசைக்கு அது என்ன நான் என்ன பண்ணோம் சரி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்து பற்றி நான் பேசணும் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தானே பேசணும் நான் எங்கள் அப்பா செத்துட்டு பேருக்கு அம்மா தர்ப்பணம் கொடுக்க போனேன் நான் எங்கள் அப்பா செத்துட்டு பேருக்கு இது கூட பிக்காட்டு இருந்தாக்கா இதெல்லாம் கூட சொல்லுங்கிறானுவாங்க என்ன பண்ணுறது நிறைய பேர் போயிருப்பாங்க நான் காரில் போய் தூங்கிட்டேன் நிம்மதியாக அது பண்ணிட்டு ஒரு மணி ஆயிடுச்சு கூப்பிட்டாங்க ரெண்டு மணி ஆயிடுச்சு வீரராகூர் கோயில் இருந்ததில்ல அங்கே தான் போய் கொடுக்கணுமாமே அந்த கொலத்தாண்டில் அது நாற்று நாற்றாச்சு போய் ஒரு மாதிரி இருந்தது தூர் வராமல் அது ஆமாம் கம்பு கப்பு அந்த மாதிரி கப்பு வச்சுங்கிது அதில் எல்லாம் உட்காந்துன்னு அவன் அவன் ஐம்பது நூறு வச்சுன்னா அவனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிறான் ஓடி போய் அதே தேங்காய் இங்கே போய் அங்கே கொடுக்குது அங்கே போய் இங்கே கொடுக்குது இது ஒரு வேலையை வச்சுக்கிறான் உடக்கே மாட்டேன்றான் தேங்காய் துணி அப்படியே எடுத்து வச்சு அப்படியே வச்சுட்டு அப்படியே எடுத்து திருப்பி எடுத்து போய் அப்படியே தர்ப்பணம் ஊசி அந்த தேங்காய் ஒடி அதை பண்ணு இதை பண்ண அவன் சொல்லிட்டாதான் ஏங்க ஒடியா என்ன தானே குடிக்கிறீங்க நான் அப்பவும் வச்சு வச்சுரு போ தர்ப்பணம் தம தமாசா மாறிச்சு இப்போது எல்லா சடங்கும் என்னாச்சுன்னா இன்றைய காலகட்டத்தில் கட்டாயமாகவும் தமாசாவும் பெருமைக்குரியதாகவும் தான் இருக்குது எதுடா அந்த சாமிக்கு சாத்துப்படியெல்லாம் மாற்றிறான் எதுடா அங்க பிரதேசம் செய்கிறான்னு கேட்டிங்கன்னா பத்து பேர் மதியணும் அந்த மாதிரி ஆயிடுச்சு சந்தன காப்பு இது மாதிரி அமாவாசை தர்மம் மட்டுந்த ஒரு ஸ்டைலு குடும்பம் ஆனந்தம் மேலாம் போய் அதில் வந்து குடும்பத்தில் தான் இருக்கணும் மருமக தான் செய்யணுன்னா கூட சண்டை வந்துடும் நாங்கள் இந்த வீட்லேயே போந்து இங்கேயே வந்து இங்கேயே வந்துங்கிறோம்ட்டு ஏன் பண்ணாடி பிரச்சினே கிடையாது ஏன்னா பண்ண போங்கன்ட்டு எங்கள் அக்கா தங்கச்சி தான் உங்க பண்ணிங்க அந்த எங்கள் அப்பா இது தமாசா நடக்கும் இதெல்லாம் பார்த்துக்கிறீங்களே குடும்பத்துக்குள்ளே குழப்பம் உள்ளம் குடும்பத்தில் வந்துட்டானே என்பாங்க அல்ப விளையாட்டு தான் உள்ளே வந்துக்கிறேன் நீங்கள் கூப்பிடக்கூடிய நான் வருவேன் எனக்கு கேள்வி கேட்டீங்களா இல்லையா இப்போ அம்மா தர்பணம் தர்ப்பணம் பண்ணுமா வாங்காமல் தான் முடிவு பண்ணணும் நாற்று இருக்குதுன்னா பிடிக்கலன்னு வச்சுக்க அக்கா தங்கச்சி பிடிக்கலை தான் சண்டை போட்டு தேத்திடணும் இதோட லிங்கே வச்சுக்கூடாதுன்னா தர்ப்பு அம்மா வசதிக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் கொடுத்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ஏர்வியாவது அக்கா தங்கச்சி தான் பண்ணணும்னு சொன்னால் பொண்டாட்டி ஒன்றா கூட கோச்சிப்பா டைவர் கூட போகலாம் அதுவும் இல்லை அதுவும் சாமர்த்தியம் பொண்டாட்டி வானா என்ன டைரெக்டாக சொல்லாமல் இந்த மாதிரி இன்டர்நெட்டை கோத்து விட்டு என்ன பண்ணிடலாம் இல்லை ஆம்னிங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேது இந்த இந்த வேலையெல்லாம் பொம்மளையும் தான் பண்ணுவாங்க நான் சொல்கிறேன் நீங்களும் என்ன பண்ணுங்க ஒரு காலத்து இப்படி தான் ஆகிட்டீங்க என்ன பண்ணுறது ஏன்னா ஒரு காரணம் சொல்லி ஆமாம் செய்ரும்போதே எத்தனை நாள் தான் ஆஃபீஸ்லேருந்து தலைவலியோடு வருவீங்க இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி ரிஸ்ட் எடுத்துங்கன்ற நான் அம்மாவாசையில் தான் தர்ப்பணம் கொடுக்கணுலாம் அவசியம் ஒருத்தரும் ஒருத்தர் மறிச்சிட்டார் போயிட்டார் சேர்த்துட்டார் காணாமல் போயிட்டார் அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ வேண்டப்பட்டவர் அந்த காலத்து ஒரு சடங்காக வச்சுக்கின்னு அவங்க பாவம் அவங்க வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க வந்து பா சுற்றிங்கிறாங்க இல்லை குடி பொண் பூணல் பொண்ணு சுற்றிங்கிறாங்க அவங்களுக்கு வேலை இல்லைல்ல என்ன பண்ணுறது நம்ம சம்பாதிச்சி வச்சுன்னுக்கிறோம் அவர் பார்த்தார் இவன் சம்பாதி சும்மா வச்சுக்கிறானுங்க நீ தர்ப்பணம் பண்ணுறானோன்னு என்ன பண்ணுவார் ஒரு மாடு கொடு ஒரு இடம் கொடு அப்படிலாம் மாடெலாம் கொடுப்பாங்க நீ நினச்சிக்காதீங்க தர்ப்பணம்னா வரும் தேங்காய் பழம் கொடுத்துலாம் சும்மா மாடு கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஒரு இவ்வளோ காணினி எழுதியெல்லாம் வைப்பாங்க வசதியை போத்துது தெரிதா என்ன கதை என்ன அப்போ எதுக்கு சடங்கு சொல்ல செய்கிறாங்க வருமானம் வியாபாரம் அது ஒரு வியாபாரம் இப்போ செல்ஃபோனில் உனக்கு இப்போ சொல்கிறாங்களே த்ரீ டி இதெல்லாம் இருக்குது டச்சு ஸ்க்ரீன்லாம் இருக்குது அதெல்லாம் வந்து நீங்கள் மேலே வந்து ஸ்க்ராச் கார்டெலாம் வச்சு ஓட்டணும்னா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டுனா இல்லையா தின்னார் இது நூறுரூபா இது இரநூறுபா அப்படின்னா வியாபாரத்துக்காக என்ன பண்ணுவாங்க எல்லா பொருளும் என்னதுதான் அந்த காலத்தில் வியாபாரம் என்ன தான் நாங்கள் கடவுடைய ஸ்டேட்டாக பேசுவோம் ஆமாம் அது சேர்த்து உங்களுக்கு எங்களுக்கு லிங்க் இருக்குது செல்லா முரசா செல்லாம் மரகே சாயி நான் அங்கே போய்டும் நீங்கள் எதுவுமே தருமா அவங்களுக்கு கொடுக்குறீங்க யாருக்கு கொத்தீங்க யாருக்கு இல்லையா கொடுத்தீங்க ஏன் அவங்க ஒரு மெசேஞ்சராக இருந்துக்கிறாங்க கொத்த இப்போ அமாவாசைக்கு தான் வருமானம் வரும் அதையும் கேட்டாங்க பாவி என்ுவாங்க யார் என்ன உங்கள் இஷ்டம் ஏதோ இருக்குது இது ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கொடுக்கலாண்ணா கொடுக்கலாம் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது கொடுக்கலாம் அப்பா மேலே அப்படியே பாசமாக இருக்கணும்னு காமிக்கணும் வரும் சொத்து பிரச்சனை இருக்கு ஏன் அதுக்காகவே தர்ப்பணம் கொடுப்பான் ஏன் கொல்லி போட விட மாட்டாங்க தெரியுமா கொல்லி போட தான் சொத்துன்னு இருந்தது அந்த காலத்தில் இப்போ சட்டம் அதெல்லாம் மாற்றிட்டாங்க அப்பா பிள்ளை பொண்ணு எல்லாருக்கும் அப்பா பெற்றது அப்பா சம்பாதித்தது பொண்ணு பிள்ளைகள்லாம் சமமாக தான் அப்படின்னு சொல்லியாச்சு அதனால் இப்போ என்ன பண்ண முடியாது நீ கொல்லி போடல பொண்ணு கொம்பு கொல்லி போடல அதனால் அவளுக்கு கிடையாதுன்னே சொல்லுவாங்க பொம்பளை ஏன் போட முட்டானுங்கன்னா சொத்தில் பங்கு கேட்க போகிறான்ட்டு அவருக்கு ஒரு பொண்ணு தான் பந்திருக்கோம் ஆனால் அவங்க மர்ம போட சொல்லுவாங்க இல்லை பக்கத்தில் அண்ணன் தம்பியில் போடுவாங்க அதுக்கு ஒரு பங்கு வர கொடுப்பாங்க அந்த காலத்தில் இந்த காலத்தில் எல்லாம் அதெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கத்தும் கொடுக்காதும் உங்கள் நம்பிக்கையாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிருங்க சிவ கேட்டால் என்ன பண்ணுவார்ப்பா உங்கள் இஷ்டம் வச்சுக்கிறீங்க அப்படியே அண்ணா ஒருத்தர் கொடுங்கண்ணே அண்ணா ஒரு என்ன பண்ணுங்க தர்ப்பணம் பண்ணுறது தான் எனக்கு தான் வந்து நான் நான் அதெல்லாம் வானாலலாம் சொல்ல மாட்டேன் எல்லாத்தையும் காசு ஆக்கி தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஒரு லிஸ்ட்டு என்னென்னா பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லி இதெல்லாம் வாங்குறதா ஒரு லிஸ்ட்டு மட்டும் நான் அது வாங்க கூட மாட்டேன் அவர் வாங்கி வாங்கி மாற்றி கொத்துங்கிற நான் அது கூட செய்ய மாட்டேன் டைரெக்டாக பணம் மட்டும் கொடுத்துட்டு வாங்கி எண்ணி பையில் போட்டுப்பேன் ஏன் இன்னொன்று கம்மன்ல எழுதி வச்சுருவாங்க இதனால போகாதீங்க பணம் பிடிக்கிடுவான்ட்டு தர்ப்பணம் பண்ணுங்க பணமாக பண்ணுங்க அதை சிவகிட்ட கொடுத்து பண்ணுங்க நான் சொல்கிறது ட்ரஸ்ட் அக்கௌண்ட்ரு பாருங்க அதுக்கு அமுச்சு விட்ருங்க போயிடும் யாருக்கே யாருக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்களோ என்ன பேர் சொல்கிறீங்கன்னா நான் நமசியே கெமசியேனு சொல்லிடுவோம் அங்கே கோவிந்தசாமி கோவிந்த சாமி அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நேரம்லாம் பேச வேண்டியதே இல்லை நமக்கு வர கால் தெரியல சைட் டைஸ்ட்டாக போதும் ஓகே இல்லை உண்மையாக தான் நன்றி உணர்வோடு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா செத்து ஒரு காலமாக வச்சு இன்னும் நாலு பேருக்கு என்ன பண்ணலாம் உதவி பண்ணிட்டு போகலாம் எனக்கு கொடுன்னு அவசியம் இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்கலாம் அந்த வயசில் செத்து போன ஒரு அப்பா இருப்பாங்கன்னா அந்த துணியை திரும்ப யாருக்கு கொடுக்கலாம் அந்த மாதிரி யாரோ ஒரு ஏழை மனுஷன் இருப்பான் கொடுத்துட்டு போயிடலாம் நல்லது ரகசியமாக போய் கொடுத்துட்டு வந்துடலாம் பையில் எல்லாத்தையும் போட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தால் நான் செஞ்சுருப்பேன் இல்லை எங்கள் அப்பா குடிப்பார் எங்கள் அப்பா துணி மணியெல்லாம் போடுவார் இந்த கலர் தான் அவருக்கு பிடிக்கணும் வேஷ்டி சார்லாம் எடுத்துக்கோ வச்சுக்கோ போ எப்படியும் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருப்பான் எவனா ஒருத்தன் இல்லைன்னா சார் ஒயின் ஷாப்புக்கு போ நிறைய பேர் அங்கே டச்சு குடி குச்சின்னு இருப்பானுங்க அந்த ஈத்தி இத்து குச்சின்னு நிற்பானுங்க இல்லை அவன்கிட்ட அந்த குத்துன்னு வச்சுக்கோ அப்படியே அவன் வேண்டிப்பான் அவன் சொல்கிறது தான் உனக்கு உங்கள் அப்பாவுக்கு வந்துடும் அவன் சொல்கிறான் பாரேன் நல்லா இருக்குன்னு உன்னை சொல்லுவான் அது உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆகிடான் சரி எவனா ஒருத்தன் புண்ணியவன் செத்தான் போடுதுரா இல்லை செத்த பேருக்கும் நமக்கு என்ன வந்துக்குதே இந்த மாதிரிலாம் வந்ததுன்னு சொன்னால் கட்டாய ஏர்வியாகாமல் இல்லையா அளவுக்கு நல்ல ஜென்மம் கிடைக்கும் இனிமைப்பட்டு நீங்கள் அம்மாவாசை அமாவாசைக்கு என்ன பண்ணுங்கள் ஒன் ஷாப் போயிட்டே இந்த ஏழை மனுஷனுக்கு பொம்பளை இருந்தாலும் பரவாயில்ல புடவை குடுத்திங்கன்னா பொண்டாடி எதுவுமே கொடுத்துருவான் மேட்ரு இல்லை பொண்டாடி கொடுக்குறானோ இல்லை யார் கொடுக்குறானோ அது அவன் பிரச்சனை ஆனால் சந்தோஷமாக கொடுப்பான் என்ன சொல்கிறது இனிமைப்பட்டு அமாவாசைக்கு தர்ப்பணம் என்ன பண்ணுங்க எதுனா என்ன பிடிக்குமோ அதை வாங்கி எல்லாத்தையும் வச்சு ஒரு ஏழை கிட்ட எடுத்து போய் அதுக்கு தகுதியானவங்கக்கிட்ட கொடுத்துருங்க on the on the